ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்தவனாக சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வ பில் ஃபுர்கானில் மஜீத். بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أقيموا الصلاة. صدق الله العلي العظيم. الحمد لله. இவ்வுலகை படைத்து பரிபாலிக்கின்ற அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாவதாக. அவனுடைய அன்பும் அருளும் எம்பெருமானார் சர்தாரே ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியுற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு முன் சென்றவர்கள் எல்லாம் தொழுகையை பற்றி மிக நுணுக்கமான பல விஷயங்களை சொன்னார்கள். ஒருவன் எப்படி தொழ வேண்டும், பிரயாணத்துடன் தொழுகை என்ன, ஒரு தொழுகை விட்டால் என்னென்ன தண்டனைகள் அவனுக்கு கொடுக்கப்படும் என்கின்ற விஷயத்தை மிக துல்லியமான முறையிலே மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஒரு மனிதனுக்கு தொழுகையில் மறதி ஏற்பட்டால் என்ன செய்வது? பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களில் இருந்து நாளை மறுமை வரை இந்த உலகிலே எந்தெந்த மனிதர்களெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கு ஞாபகம் மறதி என்று ஏற்படும். அது வியாபார ரீதியில் இருந்தாலும் சரி, ஒரு சில ஆமால்கள் அல்லாஹ்வை வணங்குகின்ற விஷயத்தில் இருந்தாலும் சரி, ஒருவனுக்கு ஞாபக மறதி வருவது என்பது இந்த உலகத்தினுடைய இயல்பு. இப்போ தொழுகையில் ஒருவருக்கு ஞாபக மறதி ஏற்பட்டால் அவன் என்ன செய்ய வேண்டும்? அவன் ஆரம்பமாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ உதாரணமாக சொல்ல போனால், ஒரு மனிதர் தொழுகையில் தொழுது கொண்டு அசருடைய தொழுகை வச்சுக்கிடுவோம். இப்போ அசருடைய தொழுகை ஒரு மனிதர் தொழுது கொண்டு இருக்கிறார். 4 ரக்காயத்தை நியத்து வச்சு தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கிறார். இப்போ அவர் தொழுது கொண்டு இருக்கும் பொழுதுல டக்குன்னு அவர் என்ன செய்கிறாரு, மூணாவது ரக்காயை சலாமை கொடுத்துட்றாரு. டக்குன்னு அப்போ தொழுகை முடிச்சோன்னு ஒரு சிந்தனை வருது, ஐயோ நம்ம மூணாவது ரக்காயத்தை தொழுகை முடிச்சிட்டோம், என்ன செய்யறது, இப்போ ஒன்றுமே செய்ய தேவையில்ல, அப்படியே அந்த தொழுகையை யாரிடத்திலும் பேசாமல் அப்படியே அந்த தொழுகையை தொடர வேண்டும், திரும்பி தக்பீர் கட்டி தொழுகையை தொடர வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதர் அசருடைய தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறாரு, 4 ரக்காயை தக்பீர் கட்டி தொழுது கொண்டிருக்கிறாரு.
அவர் வந்து என்ன செய்கிறாரு, ஞாபக மறதியில் நான்காவது ரக்காயத்தை அத்தகையாத்திலிருந்து எந்திச்சு அஞ்சாவது ரக்காயத்தை தொழுது முடிச்சிட்டார். இப்போ அப்படின்ற பட்சத்தில் ஒரு மனிதன் என்ன பண்ணணும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இப்போ அப்படின்ற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரக்காயத்தை, ஆறாவது ரக்காயத்தை நீங்கள் தொழுது முடியுங்க. அப்போ என்ன செய்யும்னா அந்த 6 ரக்காயத்துமே உங்களுக்கு நஃபீலா கணக்கெடுக்கப்படும். திரும்பி நீங்கள் ஃபர்லு தொழுகையை மீட்டு தொழுக வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள் இமாம் பெருமக்கள். அடுத்து ஒரு விஷயத்தை சொல்லுகின்றார்கள். ஒருத்தர் வந்து என்ன செய்கிறாரு, அத்தஹியாத்தில் அமர்ந்திருக்கிறார். முதலாவது அத்தஹியாத்தில் அமர்ந்திருக்கிறார். டக்குன்னு அவர் என்ன செய்கிறாரு, சலாம் கொடுக்க போயிட்டார். தொழுகை 4 ரக்காய் தொழுக வேண்டிய தொழுகை சலாம் ரெண்டாவது முதல் அத்தஹியாத்தில் சலாம் கொடுக்க போயிட்டார். இப்போ அப்படின்ற பட்சத்தில் என்ன செய்யணும், தலையை லைட்டாக திரும்பினாலும் பிரச்சனை இல்லை, முழுமையாக திரும்பிட்டார்கள் என்று சொன்னால் அந்த தொழுகையை பூர்த்தி செய்துவிட்டு இறுதியில் சஜிதா மறதிக்கூடிய சஜிதா செய்ய வேண்டும் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இறுதியாக ஒரு வார்த்தையை சொல்லி அதனுடைய அந்த சஜிதாவினுடைய வழிமுறையை சொல்லி உங்களிடத்தில் நிறைவு பெறுகின்றேன். இமாம் பெருமக்கள் வார்த்தையை சொல்லி காட்டுகிற வழக்கம் உண்டு. என்ன விஷயம் என்று சொன்னால், இப்போ ஒருத்தர் வந்து தொழுகையில் நிற்கிறார், இமாமோட ஜாயின் பண்ணி தொழுகையில் நிற்கிறாரு. இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. இமாம் வந்து ஏதேனும் மறதி ஏற்பட்டால் இப்போ இமாம் வந்து சுஜூது சஹவு செய்து அதை நிறைவு செய்து விடுவார். இப்போ அதே போன்று பின் நின்று தொழக்கூடியவர்கள் ஏதேனும் மறந்துவிட்டால் அந்த இமாமும் சேர்ந்து சஜிதா செய்ய வேண்டும் என்று சொன்னால் தேவையா என்று கேட்டால் செய்ய தேவையில்லை. பின்னாடி நின்று தொழுகிறார்ல, எவர் ஒரு தவறு இழைத்தாலோ அவர் வந்து சஜிதா சஹவு செய்ய வேண்டும். இப்போ இந்த சஜிதா சஹவு எப்படி செய்யணும் அதையும் சொல்லி காட்டுகின்றார்கள் இமாம் பெருமக்கள். கடைசி இருப்பு தொழுகையில ஏதோ ஒரு இதை விட்டுட்டாரு, ஏதோ ஒரு அத்தஹியாத்தையோ இல்லை ஏதோ ஃபாத்திகா சூறாவையோ அல்லது குனூத்தையோ அல்லது தக்பீர் கட்டுறதையோ விட்டுட்டாருன்னு வச்சுங்களேன், இறுதி இருப்பு இறுதி அத்தஹியாத்து வந்துடணும். அத்தஹியாத்துக்கு ஓதி முடித்தோடனே வலதுபுறமாக ஒரே ஒரு சலாமை கொடுத்து 2 சஜிதாக்கள் செய்யணும். 2 சஜிதாக்கள் செஞ்சு முடிச்சு எஞ்சி உட்கார்ந்து திரும்பியும் அத்தஹியாத்து ஓதணும். அத்தஹியாத்து ஓதணும், தரூத் இப்ராஹிம் ஓதி வழக்கம் போல அந்த தொழுகையை நிறைவு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இறுதியாக ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் சொல்லிடுறேன். அப்போ அந்த சுஜூது சஹ்வு செய்யும் போது ஒருத்தவருக்கு ஞாபகம் வந்து ஏற்படுது, சுஜூது சஹ்வு செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காரு, ஆனால் இறுதியில் செய்யலை அப்படின்ற மனிதர் என்ன பண்ணணும்? வேற ஒன்றும் செய்ய தேவையில்லை. நீங்கள் தொழுகையை முடிச்சவொன்னே உங்களுக்கு ஞாபகம் வருது சுஜூது சஹ்வு செய்யணும் அப்படின்னுட்டு. இப்போ யார்கிட்டையும் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த சுஜூது சஹ்வு 2 சஜிதாக்கள் செய்தால் அந்த தொழுகை என்பது கூடிக்கொள்ளும். அதே போல் நீங்கள் வேற யாரிடத்திலும் நீங்கள் பேச்சு கொடுத்து விட்டீர்கள், அதற்கப்புறம் உங்களுக்கு ஞாபகம் வருது என்று சொன்னால் அந்த தொழுகையில் நீங்கள் திரும்ப தொழ வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய பெருமக்களே, நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இதற்கு முன்னால் தெரிஞ்சிருக்கிற அந்த விஷயம், அப்ப இதற்கு பிறகு நம்ம இப்ப தெரிந்து கொண்டோம். இதற்கு பிறகாது நாம் தொழுகையில் செய்கின்ற சில தவறுகளை இதன் மூலமாக அல்லாஹ் நிறைவேற்றக்கூடிய நற்பாக்கியத்தை கொடுப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும்.